பாரம்பரிய முறையில் வந்து நிலத்தில் நாங்கள் விவசாயம் செய்கிறோம். ஒன்று வந்து இப்போ இப்போ இருக்கிற பிரச்சனை வந்து நில நிலத்தில் இருக்கிற மாசு. இப்போ நிலம் வந்து இறந்து கொண்டு போயிட்டு இருக்கு. இப்போ விவசாயம் வந்து நாங்கள் ஒரு தொழில் முயற்சியாக செய்யக்கல நிறைய த- தடைகள் இருக்குது. இப்போ வடமானத்தை எடுத்தீங்கன்னா இப்போ எல்லா இடத்துலையும் சில நே- மேலதிகமான நீர் என்ன செய்யுதுன்னா அப்படியே வாரடித்து கடலுக்குள்ளே போகுது. பிறகு எங்களுக்கு அந்த அவ்வளோ தண்ணியும் கடலுக்குள்ளே போன பிறகு பிறகு அங்கால வர ஒரு ஆறு மாதத்துக்கு பிறகு வறட்சி வருது. ஏன்னா நிலத்தடி நீர் இல்லை. இப்போ நிறைய பேர் கேட்குறது, இப்போ இதில் ஒரு ஒரு சக்ஸஸ் ஒரு ரெண்டாயிரம் இல்லை ஐயாயிரம் சதுரடியை இன்வெஸ்ட் பண்ணால் எவ்வளோ காலத்தில் ரிட்டர்னை பார்க்கலாம். இது உண்மையாவது ப்ராப்பர்ட்டி, தோட்டத்துக்கு ஒரு டிராக்டர் பண்ணுற மாதிரியான ஒரு ப்ராப்பர்ட்டி. ஏன் நாங்கள் இயற்கை விவசாயத்துக்கு போகணும் என்றால் சூழலில் வந்து நாங்கள் பாவிக்கிற ரசாயனங்களோட அளவு கூட, அது வந்து காற்றில் பெருகி அடைஞ்சு இப்போ நீங்கள் இப்போ இப்போ எங்கட யாழ்ப்பாணத்தில் இந்த ஈவின இந்த மற்ற மரத்தில் வரைக்குள்ளே தெரியும், விடிய வெள்ளன்னு வந்தீங்க என்றால் அந்த அடிக்கிற ரசாயனத்தின் மனம் வந்து அப்படியே அவ்வளவு என்ன செய்யுது, காற்றோட காற்று எங்களோட சுவாசத்துக்குள்ளே போகுது. அந்த ரிஸ்க் இங்கே இல்லை. ஏன்னா இதில் வந்து நாங்கள் கெமிக்கலை வந்து எண்பது எண்பது எண்பத்தஞ்சு வீதத்துக்கு மேலே குறைக்கிறோம்.